நமக்கு என்ன தேவைங்கிறதுல எவ்வளவு தெளிவா இருக்கோமோ அதே அளவுக்கு என்ன தேவையில்லை அப்படிங்கிறதுலையும் நாம ரொம்பவே தெளிவா இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய வெற்றிக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இதுவா தான் இருக்கும். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். sylvesterstallone நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மிக மிக பிரபலமான hollywood ஸ்டார், ஒரு hollywood சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். இவருடைய rocky மற்றும் rambo படங்கள் வந்து மிக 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 பிரபலமானது. உலகம் முழுக்க சின்ன குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆக்ஷன் படமா இருக்கு. இன்னைக்கும் பல பாகங்கள் வந்தாலும் அத்தனை பாகங்களும் விரும்பி பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பிலிம் பிரான்ச்சைஸா அந்த இரண்டு படங்களுமே இருந்துகிட்டு இருக்கு. இந்த rocky படம் வந்து இவர் எடுத்ததுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குங்க. அந்த rocky படத்தை எடுக்கிறதுக்கு இவருக்கான இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது ஒரு நிஜமான பாக்ஸிங் மேட்ச் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயம். முகமது அலிக்கும் ஒரு சின்ன ஒரு பாக்ஸருக்கும் நடந்த ஒரு பாக்ஸிங் மேட்ச் தான் இந்த rocky அப்படிங்கிற கதையை இவர் எழுதி ஒரு படமா எடுக்கிறதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கு. முகமது அலி மிக மிக ஒரு பெரிய ஒரு பாக்ஸராக இருந்த ஒரு காலகட்டம். அவர் எதிர்த்து யாரு சண்டை போட்டாலும் முகமது அலி தான் ஜெயிப்பாரு அப்படின்னு கண்ணை மூடிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த ஒரு சாம்பியன்ஷிப் அன்னைக்கு டேட்ல இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல முகமது அலி வந்து சக் வெப்னர் அப்படிங்கிற ஒரு பாக்ஸர் கூட சண்டை போட போனாரு. முகமது அலியோட கம்பேர் பண்ணும்போது இந்த சக் வெப்னர் வெறும் ஒரு கத்துக்குட்டி தான், இந்த மேட்ச் எல்லாம் முகமது அலிக்கு ஒண்ணுமே இல்லை, 2 ரவுண்டு இல்ல 3 ரவுண்ட்ல இந்த கேம் முடிஞ்சு நாக் அவுட் பண்ணிடுவாரு அப்படிங்கிற நினைப்புல தான் அந்த மேட்சை பார்க்க போயிருந்தாங்க. அந்த பார்க்க போயிருந்த ஒருத்தர் தான் இந்த சில்வஸ்டர் ஸ்டாலோனும் இந்த மேட்சை பார்க்க போயிருந்தாரு. ஆனா அந்த மேட்ச்ல நடந்ததே வேறங்க. அவ்வளவு சீக்கிரம் தோல்வியை ஏத்துக்கிறதுக்கு இந்த சக் வெப்னர் சரியா தயாராக இல்லை. நம்மளால முகமது அலியை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், ஆனா அதுக்கு நான் அவ்வளவு சீக்கிரம் தோத்துற மாட்டேன் அப்படின்னு முகமது அலிக்கு ஈடு கொடுத்து போராடினாரு, சண்டை போட்டாரு இந்த சக் வெப்னர். இந்த மேட்சும் அவ்வளவு சீக்கிரம் நினைச்ச மாதிரி 2 ரவுண்டு 3 ரவுண்ட்லாம் முடியிற மாதிரி இல்லை, கிட்டத்தட்ட 10 ரவுண்ட் வரைக்கும் இந்த மேட்ச் போச்சு. சக் வெப்னரும் விடாம போராடிக்கிட்டே இருந்தாரு. அவ்வளவு சீக்கிரம் அவர் தோல்வியை ஏத்துக்கல. ஏன்னா கடைசி அந்த மேட்சை வந்து எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஜெயிச்சது முகமது அலி தான். ஆனா அந்த வெற்றி அவருக்கு சாதாரணமா கிடைக்கலங்க. இந்த சக் வெப்னர் இவருடைய அந்த போராட்டம், அந்த சண்டை, அந்த விட்டு கொடுக்காம போராடின அந்த விதம் sylvesterstallone ரொம்பவே பாதிச்சது. ஏன்னா அப்போ அவருடைய எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன், அவர் வந்து அவரை சுத்தி பல பிரச்சனைகள் இருந்துச்சு. குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு வருமானம் வேணும், அந்த வருமானம் போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்னு அவர் பல இடங்கள்ல சின்ன சின்ன வேலையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு நடுவுல நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி பல பிரச்சனைகளும் தன்னை சுத்தி இருக்கும்போது இந்த சக் வெப்னர் மாதிரி நாமளும் இந்த பிரச்சனைக்கு அடிபணிஞ்சிராம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு போராடணும் அப்படிங்கிற அந்த கேரக்டர், அந்த அவருடைய அந்த போராட்டம் அவருக்கு இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த ராக்கி படத்துடைய கதையை எழுதினாரு சில்வெஸ்டர் ஸ்டாலோன். இந்த ஸ்டாலோன் பார்த்த இந்த பாக்ஸிங் மேட்ச் தான் அந்த ராக்கி படத்துடைய கதை. அதாவது ஒரு சின்ன பாக்ஸர், ஊர் பேர் தெரியாத ரொம்ப ஒரு சின்ன லெவல்ல பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸருக்கு அன்னைக்கு டேட்ல உலகத்தின் நம்பர் 1 இருக்கக்கூடிய பாக்ஸரோட சண்டை போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு யதார்த்தமா அமையுது. அந்த சண்டையில இந்த சின்ன பாக்ஸர் அவ்வளவு பெரிய பாக்ஸரை ஜெயிச்சான் அப்படின்னா அது அவனுடைய வாழ்க்கையை எப்படி மாத்தும் அப்படிங்கிறத அந்த ராக்கியுடைய கதையா இருந்துச்சு. இந்த கதையை எழுதிட்டு படமா எடுக்கிறதுக்காக பல ஹாலிவுட் கம்பெனிஸை அப்ரோச் பண்ணாரு சில்வெஸ்டர் ஸ்டாலோன். எல்லாரும் அந்த கதையை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு இந்த கதை, இந்த கதையை படமா எடுத்தா நிச்சயமா அது மிகப்பெரிய ஒரு success ஆகும், நாங்க இந்த படத்தோட கதையை வாங்கிக்கிறோம், $20,000 நாங்க தர்றோம் இந்த கதைக்கு, இந்த கதையை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க இந்த படமா எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு தேதிக்கு $20,000 அப்படிங்கிறது சில்வெஸ்டர் ஸ்டாலோனுக்கு மிகப்பெரிய ஒரு அமௌண்ட். அந்த அமௌண்ட் அவருக்கு கையில கிடைச்சா அவருடைய பொருளாதார பிரச்சனைகள் பல விஷயங்கள் தீர்ந்து அவருடைய எக்கானமியே மாறிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஆனா சில்வெஸ்டர் ஸ்டாலோன் வந்து எனக்கு ஓகே, ஆனா நான் ஒரு கண்டிஷன் போடுறேன் அப்படின்னு அவர் ஒரு கண்டிஷனை போட்டாரு. அவருக்கு சொன்ன கண்டிஷன் என்னன்னா, இந்த படத்துல ஹீரோவா அந்த சாதாரண பாக்ஸரா நான் தான் நடிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட தயாரிப்பு கம்பெனிஸ் எல்லாமே யோசிச்சாங்க, முடியாதுங்க, இந்த மாதிரி எனக்கு எழுத பண்ணியிருக்க கேரக்டர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர், ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்ஸர் எதிர்த்து சண்டை போடுறது, ஒரு பெரிய ஸ்டார் நடிச்சா தான் அந்த படம் success ஆகும், நீங்க சொல்ற மாதிரி ஒரு சின்ன ஸ்டார் நடிச்சா அந்த படம் ஓடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சில்வெஸ்டர் ஸ்டாலோன் வந்து அதை ஒத்துக்கல. அதாவது இந்த கதையே வந்து ஒரு சாதாரண பாக்ஸர், ஒரு ஊர் பேர் தெரியாத ஒரு சின்ன பாக்ஸர் ஒரு பெரிய பாக்ஸர் எடுத்து சண்டை போடுறதுதான் அப்படின்றப்போ ஒரு தெரியாத ஆள் ஒரு புதுமுகமா ஒருத்தர் அதை செஞ்சாதான் அந்த கேரக்டருக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும், அந்த கதைக்கும் ஒரு எஃபெக்டை கொடுக்கும் அப்படின்னு உறுதியா சொன்னாரு. இதை ஏத்துக்கிட்ட எவ்வளவோ அந்த இதை ஏத்துக்கல, அந்த கம்பெனிஸ் வந்து ஏத்துக்கல. அவர்கிட்ட பேரம் பேசினாங்க, 20,000ங்கிறத 40, $80,000 வரைக்கும் கூட நாங்க கொடுக்குறோம், தயவு செஞ்சு இந்த கதையை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் சில்வெஸ்டர் ஸ்டாலோன் ரொம்ப பிடிவாதமா முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த படத்துல இந்த கதையில நான் தான் நடிப்பேன், அப்படி நடிக்கிறதா இருந்தா மட்டும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அவர் இதுல அவருடைய முடிவுல ரொம்ப தீர்மானமா இருந்தாரு ஸ்டாலோன். ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் எவ்வளவோ சொல்லியும் சில்வெஸ்டர் ஸ்டாலோன் இறங்கி வரல. கடைசியில வேற வழி இல்லாம அந்த ப்ரொடியூசர்ஸை இறங்கி வந்தாங்க. சரி, நீங்க இந்த படம் பண்ணுங்க, நாங்க ஆனா $20,000 தான் சம்பளம் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. சில்வெஸ்டர் ஸ்டாலோன் கொஞ்சம் கூட யோசிக்கல, எனக்கு ஓகே நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 4 மடங்கு பணம் அவர் இதை நினைச்சா அதை வச்சு சம்பாரிச்சிருக்க முடியும். $80,000 வரைக்கும் தரேன்னு சொன்னாங்க. ஆனா அவர் வேண்டாம், எனக்கு $20,000 போதும் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அந்த $20,000 போதும் அப்படின்னு அந்த படத்துல நடிச்சாரு. அதை நடிச்சது மூலமா அவர் ரொம்ப தெளிவா இருந்த விஷயம், எனக்கு தேவை பணம் இல்லை, எனக்கு தேவை ஒரு கெரியர். உண்மையிலே அவர் அன்னைக்கு பணம் தான் தேவைன்னு அந்த முடிவு எடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு அவருக்கு இந்த ஒரு ஆக்டிங் கெரியர் அமைஞ்சிருக்காது. அவர் இன்னைக்கு அனுபவிக்கிற ஒரு ஸ்டார்டம், ஒரு Hollywood super star, action star அப்படிங்கிற ஒரு பேரு இன்னைக்கு கிடைச்சிருக்காது. அதுக்கப்புறம் அந்த ராக்கி படங்கள்ல rocky எத்தனை சீரீஸ் வந்துச்சு, எத்தனை ஒரு எவ்வளவு பெரிய பிரான்ச்சைஸ் ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவருடைய அந்த கெரியர் அவருக்கு கிடைச்சிருக்காது. அவர் என்ன தேவை, நமக்கு தேவை பணம் இல்லை, நமக்கு தேவை ஒரு கெரியர் அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தாரு. அதே மாதிரி நாமளும் நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கணும். அதே மாதிரி அவர் sylvesterstallone எப்படி தன்னுடைய திறமை மேல கண்டிப்பா நம்மளால இந்த ரோலை சிறப்பாக செய்ய முடியும், இது ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவருடைய படைப்பு மேலையும் அவருடைய திறமை மேலையும் இருந்துச்சு. அதே மாதிரி நம்மளும் நமக்கு என்ன தேவைங்கிறதுலையும் தெளிவா இருக்கணும். அதே சமயம் நம்மளுடைய திறமை மேலையும் நமக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். இருந்துட்டா கண்டிப்பா நம்ம லைஃப்லையும் எல்லாமே சக்சஸா தான் அமையுங்கிறது தான் இந்த சில்வெஸ்டர் ஸ்டாலோனுடைய லைஃப்ல நடந்த ஒரு சம்பவம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.